எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி என்னை விட பெரியோர்களை எல்லாம் தாழ்ந்து வணங்கியும் முன்னை தவத்தின் பயனாக சிவபெருமான் திருவருளால் செலுத்தப்பட்டு சிவஞான செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கையோடு என்னையும் தொடரக்கூடிய அன்பர்களுக்கு எல்லா சிவமங்கள நலன்களையும் நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்றும் இறைஞ்சி இந்த எழில் ஞான பூஜையை சிவஞான வேள்வியை தொடங்குகிறேன். நாம் இப்பொழுது சாக்கிய நாயனார் புராணத்தை பார்க்கலாம் என்று இருக்கிறேன். மார்கழி மாதம் பூராட நட்சத்திரம், அது அவருக்கான திருநட்சத்திரம். எங்கேயுமே நாம் எல்லா ஆலயங்களிலும் போற்றி பரவி கொண்டாடக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய நாயன்மார்களில் ஒருவர். பொதுவாக அவரை வந்து பௌத்தர் என்றே, அடிப்படையிலேயே பௌத்தர் என்றே ஒரு தவறான கருத்துக்களை அன்பர்கள் கொண்டிருக்கிறார்கள். பேச்சாளர்கள் கூட சிலர் அப்படி பேசுகிறார்கள். நன்றாக ஊன்றி கவனிக்க வேண்டும், இந்த நூல்களை எல்லாம் ஊன்றி கவனிக்க வேண்டும். அவர் தாளாளர் திருச்சங்க மங்கையினில் தகவுடைய வேளாளர் குலத்து குலத்துதித்தார் என்று சொன்னால் அது இந்து சமயம், இந்து சமயத்துக்கு உட்பட்ட பல்வேறு பிரிவுகள், சைவ சமயம், இதில் தான் இந்த குல வேறுபாடுகள் எல்லாம் இருக்கின்றன. இதிலிருந்து புரட்சியாக அங்கே சென்ற சமயங்கள் தான் பௌத்த சமயமும் சமண சமயமும். இந்த சடங்கு நூல் சடங்கு முறைகள் எல்லாம் வேத வேலிகள் எல்லாம் அவர்களுக்கு ஒப்புதல் இல்லாதார் அப்படி ஒரு சமயத்தை உருவாக்கி உருவாக்கி கொண்டார்கள். Both Jainism and Buddhism are the revolting daughters of Hinduism என்று ஒரு ஒரு அறிஞர் அதை அப்படி சொல்லியிருக்கிறார். இவையெல்லாம் புரட்சி பெண்கள். இந்து மதத்தில் இருக்கக்கூடிய இந்த சடங்கு சம்பிரதாய சம்பிரதாயங்கள், வேத வேள்விகளை இவைகளெல்லாம் ஒப்புக்கொள்ளாதவர்கள் அப்படி ஒரு பிரிவினர் பிரிந்து சென்றது தான் அந்த சமயம். அதனால் அங்கே சாதி குலத்திற்கு அங்கே இடமில்லை. வேளாளர் குலத்துதித்தார். அவருக்கு என்ன ஒரு வேட்கை வருதுன்னா, இந்த பிறவி கொடு இந்த கொடு சூழலுடைய பிறப்பு இறப்பு என்ற இந்த கொடு சூழலிலிருந்து நான் விடுபட வேண்டும் என்று அவர் அனைத்து சமயத்தையும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும், எந்த சமயத்திலே எளிதான வழிவகைகள் இருக்கின்றன என்பதை தேர தேர வேண்டும் என்ற ஒரு வேட்கையோடு காஞ்சி நகருக்கு வந்து அணைகிறார். இதுதான் அங்கே வந்து வரலாறு. அதனால் அவர் பிறப்பிலேயே சாக்கியர் என்பது ஏற்புடையதில்லை. இன்னும் ஒரு உதாரணமாக நான் இப்பொழுது சொன்னது இரண்டாவது பாடல் சொன்னேன். தாளாளர் திருச்சங்க மங்கையினில் தகவுடைய வேளாளர் குலத்துதித்தார் என்று ரெண்டாவது பாடலில் உள்ள தொடர். அப்பொழுது மூன்றாவதுல என்ன பண்ணுறாருன்னா, அந்நாளில் எழிற்காஞ்சி அணிநகரம் சென்று அடைந்து நன்ஞானம் அடைவதற்கு பல வழியும் நாடுவார். பல வழிகளை வந்து நாடி பார்க்கிறார். முன்னாக சாக்கியர் தான் மொழியறத்தின் வழி சார்ந்து. முன்னதாக என்ன செய்கிறாரு, அங்கே இருக்கக்கூடிய பௌத்தர்களுடைய நெறியறத்தோட வழி சார்ந்து, சார்ந்து என்று சொன்னால் அப்போ வேறு ஒரு நிலையில் இருந்தால்தான் சார்ந்து என்று பொருள். அவர்கள் இவர் போய் அணுகியவுடன் நீ முதலில் பௌத்த மதத்தில் சேர்ந்தால்தான் சார்ந்தால்தான் நாங்கள் உரைக்க முடியும் என்று சொல்லியிருக்கலாம். அதனால் சார்ந்திருக்கலாம். அப்படித்தான் நாம் பொருள் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த ஒரு அற்புதமான வரலாற்றை, ஒரு ஞான வரலாற்றை, சைவ சித்தாந்த கருத்தை அப்படியே தெளிவிக்கக்கூடிய இந்த வரலாற்றை சென்ற ஆண்டு நான் உரைநடையாக பதிவிட்டிருந்தேன். இப்பொழுது அதை அப்படியே படித்து வேண்டிய இடங்களில் சிறு சில விளக்கங்களை கொடுத்து நிறைவு செய்கிறேன் என்று சொல்லி தொடங்குகிறேன். சாக்கிய நாயனார் வரலாறு, மார்கழி மாதம் பூராடம் திருநட்சத்திரம். இது திருத்தொண்டர் தொகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வழியாக இவருடைய குறிப்பினை வார்கொண்ட வனமுலையால் உமைபங்கன் கழலே மறவாது கல்லறிந்த கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் என்ற தொடரால் குறிப்பிட்டிருக்கிறார். விளக்கம் இதற்கு என்னன்னா, கச்சைகளால் பிணைக்கப்பட்ட அழகிய தனபாரங்களை உடைய உமை அம்மையை ஒரு பாகத்தில் கொண்ட சிவபெருமானது திருவடியையே நினைந்து மறவாமல் அர்ச்சனையாக பாவித்து கல் எறிந்த, ஒரு கல்லை எறிந்த, மலர் எறிவது போல மலராக இதை பாவித்து தாம் அர்ச்சனை செய்வதாக பாவித்து ஒரு நியதியை வகுத்து கொண்டு அப்படி ஒரு பூசையை நிகழ்த்திய பிறகுதான் உணவு உண்பேன் என்ற ஒரு உறுதியை கொண்டு மறவாது கல்லெறிந்த சாக்கிய நாயனாருக்கும் நான் அடியேன் என்று நமது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நம்பி ஆரூரர் அப்படி பாடியிருக்கிறார். இதை வந்து நம்பியாண்டார் நம்பிகள் திருநாரையூர் நமக்கெல்லாம் திருமுறைகளை எல்லாம் எடுத்து கொடுத்த ஒரு பெருமகனார், பொல்லா பிள்ளையாருடைய அருள் பெற்று பெற்றவர். அவர் திருத்தொண்டர் திருவந்தாதியிலே ஒரு பாடலில் வைத்து இந்த நாயனாரை போற்றியிருக்கிறது போற்றியிருக்கிறார். அந்த பாடலையும் சொல்லிவிட்டு அதற்கான பொருளையும் உரித்து பின்ப விரிநூலாகிய நமது பெரிய புராணத்திற்கு, திருத்தொண்டர் புராணத்திற்கு வருகிறேன். இது நம்பியாண்டார் நம்பிகள் பாடிய பாடல். தகடு அண ஆடையன் சாக்கியன் மாக்கள் தடவரையின் மகள் தனந்தாக்க குழைந்த தின்தோழர் வன்கம்பர் செம்பொன் திகழ்தரு மேனியில் செங்கல் எறிந்து சிவபுரத்து புகழ்தர புக்கவன் ஊர் சங்கமங்கை புவனியிலே என்று அவருடைய பாட பாடல் திருத்தொண்டர் திரு திரு திருவந்தாதியில் உள்ளது. நம்பியாண்டார் நம்பிகள் பாடல் இது. இதற்கு பொருள் விளக்கம். தகடு போன்ற துவராடையர் துவராடையர் அது பெரிய கல்லாலாகிய இமய மாமலையின் மகளாராகிய பார்வதி தேவியாரின் தனபாரங்கள் அவர் வை அஞ்சு வந்து அழுந்த தழுவ. இது கட்சியோட பெருமை. க அதுக்கு தழுவ குழைந்த திருமேனியுடையவர் கச்சி ஏகம்பர். அவர் அஞ்சு வந்து அழுந்தி அழுந்த தழுவ அதனால் குழைந்த திண்ணிய தோள்களை உடைய திரு ஏகம்பருடைய செம்பொன் போல் விளங்கும் திருமேனி மேல் பூசிக்கும் மனோபாவத்துடன் மறவாது கல்லெறிந்து அப்புண்ணிய பயனாக சிவலோகத்திலே புகழ் பொருந்தும்படி புகுந்தவர். அவரது ஊர் இந்த நில உலகத்திலே சங்கமங்கை என்பதாக என்று மிகவும் சுருக்கமாக இந்த சந்தர்ப்பத்திலே அந்த காஞ்சியிலே நடந்த அம்பிகையும் சுவாமி அம்பிகை பூஜை செய்து வெள்ளங்காட்ட வெரட்டிட வந்து இங்கே வந்து தழுவ வெளிப்பட்ட கள்ளக்கம்பனின் வரலாற்றையும் இங்கே செருகி இருக்கிறார் நம்பியாண்டார் நம்பிகள். இந்நாயனாரின் வரலாற்றினை நாம் சேக்கிழார் பெருமான் விரித்து உரைத்தவாறு காண்போம். அறுவகை சமயத்தாருக்கும் தலைவராய் நின்ற சிவபெருமானுக்கு அன்பராய், எல்லா சமயத்துக்கு நீ எந்த சமயம் எடுத்துக்கொண்டாலும் எல்லாருக்கும் என் தலைவர் ஏக தலைவர் இவர் தானே. தாம் வடிவினால் அவர்கள் வேண்டுமானால் உணராமல் இருக்கலாம், தாம் வடிவினால் மறுசமய சாக்கியர் கோலத்தில் வரும் திருத்தொண்டர், மாற்று சமயமான சாக்கியர் திருக்கோலத்தில் வரக்கூடியவர். சைவ சமயமே மெய்ச்சமயம் என்று உறுதி வரப்பெற்று, இறைவன் திருவருளால் உறுதி வரப்பெற்று சிவலிங்க திருமேனியைக் கண்டு மறவாமல் பூசிக்கும் சிந்தையராய் கல்லெறிந்து குற்றம் நீக்கும் திருவடிப்பேறு பெற்ற திறத்தினை அறிந்தபடி உரைத்து வழுத்துவோமாக என்று தொடங்குகிறார் நமது சேக்கிழார் பெருமான். தாளாண்மையாகிய கொடைத்தன்மையரான வேளாளர்கள் குலத்தில் திருச்சங்கமங்கை என்னும் பதியில் வந்து உதித்தார். உண்மை பொருளினை தெரிந்து உணர்ந்து உலகில் வாழ் பல் உயிர்களுக்கும் அன்பு அருள் உடையவராய் உயர்ந்து அந்நிலையில் நின்றொழுகி தொடர்ந்து பிறந்தும் இறந்தும் வரும் நிலையின் தன்மை மேலும் நீளாது இப்பிறப்பிலேயே அந்த நிலைமையை நீக்குவேன். நல்ல குலத்திலே வருகிறார், நல்ல அறத்தை கடைபிடிப்பவர். இந்த பிறப்பு இறப்பு என்ற அந்த தீமையை இந்த பிறப்பிலேயே நீக்க வேண்டும். இதுதான் நாம் எல்லோரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதி. சரி இருக்கட்டும், ஏதோ ஒரு வழிபட்டால் ஏதோ ஒரு நல்லுலகம் கிடைக்கும், தேவலோகம் கிடைக்கும், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் சிந்திக்கக்கூடாது. இப்படிப்பட்ட ஞானத்தை இங்கே உணர்த்துகிறார். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் என்பது இப்போ ஆன்றோர் வாக்கு. அதனால் நம்ம வந்து உயர்ந்ததை அடைய வேண்டும் என்று, ஏன் இந்த பிறவிலேயே அடைய வேண்டும் என்று நாம் நினைக்கக்கூடாது. எளிய வழி, மிக எளிய வழிகள்லாம் சைவத்தில் வகுத்து கொடுக்கப்படுகிறது. இந்த நாயன்மார்கள் வரலாறுகளை ஊன்றி கவனித்து கவனித்தால் அதை வந்து நாம் புரிந்து கொள்ளலாம். ம் ஆமாம். திருத்தொண்டர் சைவ சமயமே மெய்ச்சமயம் என்று உறுதி வரப்பெற்று சிவலிங்க திருமேனியைக் கண்டு மறவாமல் பூசிக்கும் சிந்தையராய் கல்லெறிந்து குற்றம் நீக்கும் திருவடிப்பேறு பெற்ற திறத்தினை அறிந்தபடி உரைத்து வழுத்துவோமாகிய என்று அதை முதல் பாடல் முடித்து, தாளாண்மையாகிய கொடைத்தன்மையராகிய வேளாளர்கள் குலத்தில் திருச்சங்கமங்கை என்னும் பதியில் வந்து உதித்தார். ஆக சைவ சமயத்திலே தான் இவர் பிறந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மை பொருளினை தெரிந்து உணர்ந்து, மெய்ப்பொருளை மெய்ஞானத்தை மெய் சிவஞானத்தை ஆமாம் தெரிந்து உணர்ந்து உலகில் வாழ் பல் உயிர்களுக்கும் அன்பு அருள் உடையவராய் உயர்ந்து அந்நிலையில் நின்றொழுகி, இதுதான் அடிப்படை. உண்மை ஞானத்தை அடைந்து இறைவனை வந்து எய்துவதற்கு அடிப்படை தகுது அன்பு அருள். அதுதான் சொல்கிறாரு. உடையவராக உயர்ந்து அந்த நிலையில் நின்றொழுகி தொடர்ந்து பிறந்தும் இறந்தும் வரும் நிலைமையினை, பிறப்பு பிறந்து இறப்பதற்கே தொழிலாகவே பிறக்கிறாரே என்று அப்புறம் பாடுவார்ல, அதை பிறந்தும் இறந்தும் வரும் நிலையின் தன்மை மேலும் நீளாது இப்பிறப்பிலேயே அந்த நிலைமையை நின்று நீங்குவேன் என்று அந்த குறிக்கோயில் கோளில் நிலைத்தவராயினார். அந்த குறிக்கோள் இல்லாது கெட்டேன் என்று அப்புறம் சொல்றாருல, ஒரு குறிக்கோளை எடுத்துக்கொள்கிறார். என்ன நான் இந்த பிறவியிலே அடைய வேண்டும் என்பதை தெளிந்து, ஊனடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியைச் சாருமால் தேனடைந்த மலர் பொழில் தில்லையில் மானடம் செய் வரதர் பெற்றால் இந்த புற்றால் தோழன்னா, இந்த ஊனலாகிய உடலை அடைந்து இந்த பிறவியை அடைந்தவன் இறைவனோட திருவடியை தான் அடையணும். அந்த தில்லையிலே ஆடுகிற பெருமானுடைய தூக்கிய திருவடியை சிந்தையிலே இருத்தினால் எளிதாக அடையலாம் என்று சேக்கிழார் பெருமானை தன்னுடைய இரண்டாவது பாடலிலே நமக்கு சொல்லியிருக்கிறார். அந்த குறிக்கோளை அவர் வைத்துட்டார். நல்ல ஞானம் அடைவதற்காக அந்நாளில் அதில் என்னென்னா, இவர் சைவத்திலேயே வந்து முதல்ல நாடாமலே சைவ சமய உச்சநிலை ஞானங்களை எல்லாம் சுத்தாத்வைத ஞானத்தை வந்து உணராமலே பல்வேறு சமய கோட்பாடுகளை எல்லாம் நாம் அறிந்து அறிந்து கொண்டு அப்புறம் நாம் பிறகு நாம் இதை சைவ சமயத்தோட கோட்பாடுகளை அறிந்து கொள்வோம் என்று அங்கேருந்து கா இதுக்கு வந்துடுறார், காஞ்சி நகருக்கு. அங்கே எல்லாமே இருக்குது. சைவ சமயம், சமண சமயம், சாங்கியம், யோகம், வைசேஷிகா, நியாயம், இதை போல் எல்லா நெறிகளும், யோகா, அது போல் நிறைய நெறிகள் அங்கே வேத நெறிகளில் உள்ள பிறந்த நெறிகள், அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம், சுத்தாத்வைதம், எல்லா நெறிகளும் அங்கே அதுக்கு தலைக்கலனாக அங்கே காஞ்சி நகரம் அந்த காலத்தில் விழுந்திருக்கு. அதனால் அங்கே போய் தான் நாம் ஞானத்தை உணர வேண்டும் என்று வருகிறார். நல்ல ஞானம் அடைவதற்காக அந்நாளில் மதிலால் சூழப்பட்ட அழகிய காஞ்சி நகரம் சென்று அடைந்தார். அடைந்து பல வழிகளையும் நாடினார். அதன் பொருட்டு முன்னதாக சாக்கியர் என்பவர்கள் மொழியும் புத்த தர்மத்தினை சார்ந்து, புத்த தர்மத்தினை சார்ந்து என்றால் வேறு ஒரு தர்மத்திலிருந்து வருகிறார் என்றால் சைவ சமயத்திலிருந்து புத்த சமயத்தை சாருகிறார். அச்சமய தத்துவங்களை உணர்ந்தார். மேலும் நிலையில்லாது தொடரும் பிறப்பினை அறுக்கும் சமயங்களின் தத்துவ வழிகளையும் ஆராய்ந்தார். அந்த பௌத்த மதம் மட்டுமல்ல, ஏனைய சமயங்களுடைய கோட்பாடுகளை எல்லாம் ஆராய்கிறார். அங்கு என்ன வசதி என்றால், பிற சமயத்தார்கள் கோட்பாடுகளை மறுக்க வேண்டும், நமது க சமய கோட்பாடுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் அவற்றை கற்றுக்கொண்டால்தான் நிலைநிறுத்த முடியும். அந்த வகையிலே போய் பௌத்த மதத்தில் இருந்து கொண்டே பிற சமய கோட்பாடுகளை எல்லாம் ஆராய்ந்து தெளிகிறார், ஒரு தெளிவுக்கு வருகிறார். பல வழிகளையும் நாடினார். அதன் பொருட்டு முன்னதாக சாக்கியர்கள் என்பவர்கள் மொழியும் புத்த தர்மத்தினை சார்ந்து அச்சமய தத்துவ தத்துவங்களை உணர்ந்தார். மேலும் நிலையில்லாத தொடரும் பிறப்பினை அறுக்கும் சமயங்களின் தத்துவ வழிகளையும் ஆராய்ந்தார். அந்நிலைமையில் சாக்கியர்தம் அருங்கலை நூல்களை ஓதி அது தன் நிலையையும், அது முற்றுமாய் உணர்ந்துடுறாரு. ஏனைய புறச்சமயங்களில் புறப்புற சமயங்களின் தத்துவங்களையும் ஆராய்ந்து அவை கூறும் முடிவுகள் பொருளற்றவை என்று தெரிந்து உணர்ந்தார். இறைவனோட திருவருளால் உணர்கிறார் அவைகளெல்லாம் பொருளற்றவை என்று. இது எவ்வளவு எப்படி புறப்புற சமயமான சமண சமயத்துக்கு சென்று அந்த கலை அந்த நூல்களெல்லாம் வல்லவராகி தர்மசேனராகி உயர்ந்து மீளவும் விதியால் இறைவன் ஈசர் அருளால் ஈர்க்கப்படுகிறார் அல்லவா நமது நாவரசர் பெருமான். அப்படி வந்து இவர் அங்கே சமய அந்த ச பௌத்த சமயத்திலிருந்தே எல்லா சமயத்தையும் ஆராய்ச்சி ஆராய்ஞ்சிடுறாரு. அவையெல்லாம் பொருளற்றவை என்று முடிவு கட்டிடுறாரு. ஒரு ஞானமயமாக ஞானத்தின் உச்ச நிலைக்கு போயிடுறாரு எல்லா நூல்களையும் ஆராய்ந்து. ஈசர் ஈசர் அருள் கூட்டி வைக்கவே நம்பெருமான் திருவருள் நாமெல்லாம் கூட்டி வைத்ததால் தான் இங்கே அமர்ந்து நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்கிறீர்கள், நீங்கள் பிறருக்கும் உரைக்கிறீர்கள். இதெல்லாம் ஈசன் அருள் கூடாது கிடையாது. நாமெல்லாம் வந்து பாக்கியவான்கள் என்று சொல்வார்கள் இல்லையா? என்ன தவம் செய்தோமோ இதையெல்லாம் வந்து நம்ம ஆய்வு செய்வதற்கு. ம் ஆமாம், ஈஸ்வரர்கள் கூட்டி வைக்கவே ஈரில்லாத சிவ நன்னறியே ஈரில்லாத சிவ நன்னறியே ஒப்பில்லாத சிவ நன்னறியே பிறப்பறுக்கும் பொருளாவது என்ற நல்லுணர்வை சிந்தையில் நிலைநிறுத்தினார். தெளிஞ்சிடுறார். எல்லாவற்றையும் ஆய்ந்து எல்லாவற்றையும் புறந்தள்ளி சைவ சமயமே சுத்தாத்வைதமே ஆகமமாகி நின்ற அன்னிக்கக்கூடிய இறைவனை அடைதலே இலக்கு என்ற ஒரு உயர்ந்த நெறியை அது அந்த இறைவனோட திருவடியை நோக்கி எளிதாக செலுத்தக்கூடிய எல்லா ஞானங்களும் இங்கே சிவ சைவத்தில் தான் இருப்பு இருக்கிறது இருக்கின்றன என்பதை உணர்ந்து விடுகிறார். மெய்வகையால் விதித்த பொருள் உண்மை கூறுபாட்டால் உறுதி செய்யப்பட்ட பொருள்களாவன. என்ன நினைக்கிறார்னா, வினை முதலாகிய உயிரும் அதனால் செய்யப்படும் தொழிலும் அத்தொழிலின் பயனும் அப்பயனை உயிர்க்கு கூட்டுபவனுமாகிய இறைவனும் ஆகிய நான்காகும். இப்பொருள் துணிவு சைவ நெறியிலே அன்றி இப்பொருள் துணிவு சைவ நெறியிலே அன்றி ஏனைய சமய தத்துவ நெறிகள் எவற்றினும் இல்லை என்னும் உண்மை நிலை இவ்வாறு இருக்க சிவமே ஏக இறையாகிய மெய்ப்பொருள் என்று சிவபெருமான் திருவருளால் உணர்த்தப்பட்டார். செய்வினையும் செய்வானும் அதன் வினை அதன் பயனும் செய்வினையும் செய்வானும் அதன் பயனும் சேர்ப்பானும் மெய்வகையால் நான்காகும் விதித்த பொருள் எனக்கொண்டே இவ்வ இயல்பு சைவ நெறி அல்லவற்றுக்கு இல்லை என மெய்வகையால் பொருள் சிவன் என்று அருளாலே உணர்ந்து அறிந்தார் என்பது பாடல். அதில் ஐந்தாவது பாடல் அவருடைய வரலாற்றிலே அதோட பொருள் தான் சொன்ன. மெய்வகையால் விதித்த பொருள் உண்மை கூறுபாட்டால் உறுதி செய்யப்பட்ட பொருள்களாவன வினை முதலாகிய உயிரும் அதனால் செய்யப்படும் தொழிலும் அத்தொழிலின் பயனும் அப்பயனை அந்த உயிருக்கு கூட்டுபவனாகிய இறைவனும் ஆகிய நான்காகும். இப்பொருள் துணிவு சைவ நெறியிலே அன்று வேற எந்த சமயத்திலும் இல்லை.
ஏனைய சமய தத்துவ நெறிகள் எவற்றினும் இல்லை எனவும் உண்மை நிலை இவ்வாறு இருக்க சிவமே ஏகை இறையாகிய மெய்ப்பொருள் என்று சிவபெருமான் திருவருளாலே உணர்த்தப்பட்டார். எந்த நிலையில் ஒருவர் நின்றாலும் எந்த புறக்கோலத்தை கொண்டாலும் நிலை பெற்ற சிறப்பினை உடைய சங்கரனுடைய திருவடியை மறவாது இருத்தலே உண்மையாகிய உறுதிப்பொருள் என்றே துணிந்தார். தாம் முன் அணிந்த சாக்கிய துவராடை கோலத்தை துறக்காமலே தூய சிவம் தன்னை மிகுந்து பெருகும் அன்பினால் எக்காலத்தும் மறவாமை என்னும் உறுதியில் தலை. எப்படி வேணாலும் எ- எந்நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னி சீர் சங்கரந்தால் மறவாமை பொருள் என்றே துண்ணிய வேடந்தன்னை துறவாதே தூய சிவம் தன்னை மிகும் அன்பினால் மறவாமை தலை நிற்பார் என்ற பாடலோட பொருள். எல்லாம் உடைய இறைவனே ஈசன் இறை எல்லாம் உடைய ஈசனே இறைவன் என்று அறியாதார் பொல்லா வேடச் சாக்கியராகி கீழ்மையான சிறுநெறிக்கண் செல்வோர் ஆவர். விடந்தாங்கிய கண்டராகிய சிவபெருமானுக்கு இந்த உலகமெல்லாம் ஆளாகி அடிமை பொருளாக நிற்றலல்லால் வேறில்லை என மனங்கொண்டு, எல்லாமே சிவனுக்கு தான் அடிமை. சரம் அசரம், நகரக்கூடிய பொருள், உயிர் உள்ள பொருள், உயிர் எல்லாமே சிவ சிவத்தோட உடைமைகள், அடிமைகள் என்று கொண்டு இவர் தாங்கிய வேடமும் அவரது ஆளுகைக்கு உட்படுவதால், எந்த வேடம், இந்த சாக்கிய வேடம் கொண்டிருக்காருல்ல, புறச்சமய வேடம், இதுவும் பெருமானுடைய ஆளுகைக்கு தானே உட்படுது. எவ்வளோ பெரிய ஒரு ஞானத்தை பாருங்க. இவர் அவ்வேடத்தை மாற்றாது சிவத்தின் மீது அன்பின் வழியே மீதான அன்பின் வழியில் நின்றார். கண்ணுக்கு தோன்றாத அருவத்தெரும திருமேனிக்கும் கண்ணில் புலப்படும் உருவத்தை திருமேனிக்கும் காரண மூலமாகிய அடையாளமாகிய நிலைத்துள்ளது நீண்ட பாம்பினை அணிந்த சிவபெருமானின் அருவுருவக்குறியாகிய சிவலிங்க திருமேனியை சதாசிவமூர்த்தியாக கருவறையில் வீற்றிருக்கக்கூடிய பெருமான் தான் காணாத அறிவினுக்கும் உருவினுக்கும் காரணமாய் நீள்நாகம் அணிந்தார்க்கு நிகழ்குறியாம் சிவலிங்கம் என்ற அந்த பாடலிலே சொல்லியிருப்பார். சிவலிங்க திருமேனி, அதாவது கண்ணுக்கு தோன்றாத அருவத்திருமேனி, அருவமாக இருக்கிறார் பெருமான். கண்ணில் புலப்படும் உருவத் திருமேனிக்கு காரணமான மூல அடையாளமாக எது இருக்குன்னா அந்த லிங்கம் தான் சதாசிவமூர்த்தியாகிய லிங்க திருமேனி வழிபட்டால் அருள் சுரந்து பெருகும் என்று சொல்வார்கள். அதனால தான் ஆமாம் சிவலிங்க திருமேனியே அதுவே, ஆமாம் குறியாகிய சிவலிங்க திருமேனியே அதுவே நாணமின்றி தன்முனைப்பால் தேடிய திருமாலும் நான்முகனும் காண அவர்கள் நடுவிலே வானும் பாதளமும் கடந்து தழல் பிழம்பாக தோன்றியதை அறிந்து தெளிந்தார். அண்ணாமலையாராக இப்பொழுது இருக்கிறார் அல்லவா, அந்த வரலாறு. தெளிந்து நாள்தோறும் சிவலிங்கத்தை கண்டு பின் உண்ணும் நியதியை வகுத்து கொண்டார். ஒவ்வொரு நாளும் சிவலிங்கத்தை கண்டுவிட்டு தான் நாம் உண்ண வேண்டும் என்ற ஒரு நியதியை ம மனத்தில் வகுத்துக் கொள்கிறார். பக்கத்திலே ஒரு வெளிப்பரப்பிலே நிலை பெற்றிருந்த ஒரு சிவலிங்கத்தை கண்டார். கண்டு நீடிய மகிழ்ச்சியிலான நிலை கைவரப்பெற்றது. உடனே மகிழ்ச்சி ஏற்பட்டுவிட்டது. என்ன வந்து உறுதி எடுத்துக்கொள்கிறாரோ அதற்கான செயல்பாட்டுக்காக ஒரு அங்கே ஒரு லிங்கத்தை பக்கத்திலே அவர் கண்ணுக்கு புலப்படுகிறது.
கண்டு மகிழ்ச்சி நீடிய மகிழ்ச்சியிலான நிலை கைவரப்பட்டது. இன்ன செயல் செய்வதென்று வகை அறியாது பக்கத்திலே கிடந்த ஒரு கல்லை எடுத்து அதனை பதைப்போடும் எடுத்து மலருக்கு ஒப்ப அதை லிங்கத்தின் மீது எறிந்தார். அது மே எப்படி போடுவாங்கன்னா, மலரை நம்ம இப்படி தான் போடணும், இப்படி போடக்கூடாது. அவர் கல்லை எப்படி இருந்தாருன்னா மலர் போல் எறிகிறார். அவங்க என்ன படம் போட்டிருக்காங்கன்னா பல்லை கடிச்சிக்கிட்டு ஈன்னு சொல்லி கல்லால் அடிக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அது ஒரு அவர்களுக்கு எடுத்து சொல்லலை, ஓவியம் வரைந்தவர்களுக்கு தக்கவாறு பக்கத்தில் இருந்தவர்கள் எடுத்து சொல்லாததால் அப்படி இருக்குது. அந்த ஓவியம் தான் எல்லாரும் போடுகிறார்கள். எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், தவிர்க்க வேண்டும். அதை மலருக்கு ஒப்ப அந்த லிங்கத்தின் மீது எறிந்தார். எறிந்தார் என்ற அந்த சொல்லிற்கு அந்த சூடுதல் என்று நாம் அர்ச்சிக்கும் பொழுது நாம் வந்து மலரை இப்படி தானே வந்து வைப்போம். உள்ளத்தில் நிறைந்த பெரும் மகிழ்ச்சியினால் எழும் அள அடங்காத அளவுபடா அன்பினால். உள்ளத்தில் என்ன ஏற்படுது? அளவுபடாத அன்போடு ஐயார் அடைகின்ற போதுங்கிறது போல உள்ளத்தில் நிறைந்த பெரும் மகிழ்ச்சியினால் எழும் அடங்காத அளவுபடா அன்பினால் மகிழ்ந்து கழிப்பவர்களுடைய குழந்தைகள் வலிய இகழ்ச்சியான தகாத செயல்களை செய்யணும். தந்தையார் தாயாருக்கு எவ்வளவு வந்து அன்பு, அளவுபடாத அன்பு தானே. என்ன தகாத செயல்களை குழந்தை செஞ்சாலும் எப்படி வந்து ஏற்றுக்கொள்வார்களோ, மகிழ்வார்களோ. ஆமாம், உள்ளத்தில் நிறைந்த பிற பெருமகிழ்ச்சியினால் எழும் அடங்காத அளவுபடாத அன்பினால் மகிழ்ந்து கழிப்பவர்களுடைய குழந்தைகள் வலிய இகழ்ச்சியான தகாதான தகாத செயல்களை செய்யினும் தந்தைக்கு இன்பமே விளையும். அதுபோல தம்மீது கல்லெறிந்து வழிபடும் சாக்கியர் செய்கைக்கு நீள்சடை பெருமான் தாமும் மகிழ்ந்தார். தன்னோட பிள்ளை எறிகிறான் அப்படின்ட்டு. அவ்வாறு கல்லெறிந்து வழிபட்ட மறுநாள் லிங்க திருமேனியை கண்டபின் உண்பதென தான் வகுத்து கொண்ட நெறியின் காரணமாக அத்திருமேனி இருந்த இடத்துக்கு வந்து அணைந்தார். கொன்றை முடியார் மீது தாம் கல்லெறிந்த குறிப்பு எழுந்து செயல்பட்டதை நின்று உணர்ந்து, எனக்கு அப்பொழுது இது நிகழ்ந்தது அவர் அருளே என்று தெளிந்து, இந்த கல்லால் எறிய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என் உள்ளத்திலே எழுவதற்கு காரணமே அவர் அருளாலே தானே எழுந்து எழுந்தது என்று அதே நீதியாக கொன்றார். அதுவே திருத்தொண்டாக என்றும் அதையே செய்ய நினைந்தார். கல்லெறிய தொடங்கிய நாள் முதலாக இறைவனே அருளிய அச்செயலை தவறாது தொடரும் கடமையை செய்தார். துவராடையை அணிந்து கொள்ளும் புத்த வேடத்தை தவிராது ஒழுகினார். இந்த அண்டத்தில் நிகழும் செயல்கள் எல்லா எல்லாமுமே பசுபதியாராகிய சிவபெருமான் செயல்களே செயல்களே. இது பெரிய உயர்நிலை ஞானம், உச்சநிலை ஞானம். இதுதான் ஞானம். அவனின்றி அணு அசையாதுங்கிறத சொல்றார். இந்த அண்டத்தில் நிகழும் செயல்கள் எல்லாமுமே பசுபதியாராகிய சிவபெருமான் செயல்களே. ஆகவே தம் செயலும் அவர் செயலில் அடக்கம் என்பதான சிவஞானத்தை தெளிந்தார் அந்த பெருந்தவத்தாராகிய நாயனார். இத்தன்மையராக அவர் வகுத்து கொண்ட முறையின்படி ஒரு நாளும் ஒழியாமை இவ்வகையான பூசையை இயற்றி வந்தார். முனைந்து அவர் செய்யும் செயலை திருத்தொண்டாகி, அதுவே திருத்தொண்டாக ஆகிவிட்டது. நிறைவேதல் நிறைவேதல் வியப்பல்ல வியப்பல்ல. அதை நாம் சொல்லப்போனால் மல மனத்தில் மெய்யன்புடனே, அதற்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. மனத்தில் மெய்யன்புடனே எழுந்த தூய செயல் அது. இத்தகைய தூய அன்பினோடு செய்யும் பூசை பூசையை தூவை தூயவராகிய பெருமான் விரும்புவது என்ற வழக்கம் உள்ளது. கல்லாலை எறிந்து பூசை இயற்றுவதும் அன்பாவது எவ்வாறு என என்ன புகின். நீ எது என்னைய கல்லால் எறிஞ்சு வந்து பூஜை செய்கிறது அன்புன்னு சொல்றீன்னா, வில்வேடராகிய கண்ணப்ப நாயனாரின் செருப்பணிந்த அடிகளும் இறைவனாரது திருமுடிமுள் ஏறிய வரலாறு உள்ளதே. நல்லாராகிய சாக்கிய நாயனார் மற்ற அன்பாலை விரும்பி செய்த அச்செய்கை அறியாதார் கல் எறிதல் என்பர். இதை பற்றி தெரியாதவர்கள் அன்போடு எறிகிறத கல் கல்லால் அடிக்கிறான் அப்படின்னு சொல்லுவான். மலரா மலரால் அரிச்சிப்பதற்கு ஒப்பதாயிற்று அந்த அது. இவ்வாறாக வழிபட்டு வருவாராகிய அவர் ஒரு நாள் அச்செயலை அயர்வால் மறந்து உண்ண புகழானார். எல்லாருக்கும் வர்றது மறதி. உடனே உணர்வு மேலர் திடீர்னு வந்து ஒரு அச்சம், ஐயோ இன்னைக்கு வந்து பூசிக்கலையே, பூசிக்காமல் உணவுக்கு பூஜிக்காமல் வந்து விட்டோமே என்று சொல்லி, ஆமாம், உடனே உணர்வு மேலழ எங்கள் பிராந்தனை கல்லெறிந்து பூசிக்காது அயர்ந்து விட்டேனே நான் என்று உடன் எழுந்து பொங்கிய காதலுடன் மிக விரைந்து புறப்பட்டு வெம்மையான ஆணையின் தோலை பார்த்த இறைவனார் திருமுன்பு போயினார். அங்கே சிவலிங்க குறிக்கு நேராக போகிறார். அங்கு கொண்டதொரு கல்லெடுத்து குறிவைத்து கூடும் வகையால் எரியலானார். தான் உண்பதை விடுத்து அங்கே ஓடி வரும் வேட்கையோடும் வந்த அவரை கண்டார் கண்ணுதல் பெருமான். பெருமான் காண்றாரு. கண்டு கருணை பொழி திருநோக்கால் அத்திருத்தொண்டர் எதிரே நீள்வானில் துணைவியாராகிய அம்மையுடன் தோன்றியருளினார் அந்த காஞ்சிபதியிலே சாக்கியர் முன். மழைவிடை மேல் அவ்வாறு எழுந்தருளி வந்ததொரு செயலாலே அதனை கண்டு கரங்குவித்து நாயனார் இறைஞ்சி விழ தன் கழலடைந்த திருத்தொண்டருக்கு அருள் நோக்கம் அளித்தருளி மிக்க சிவலோகத்தில் பழ அடியார் கூட்டத்தோடு மகிழ்ந்துரையும் அடிமை பாங்கினை அருளி பரமசிவம் அங்கிருந்து எழுந்தருளினார். இது வந்து ஒரு அற்புதமான நிகழ்வு. ஆதியாராகிய இறைவனாரை ஒவ்வொரு நாளும் வழுவாது கல்லெறிந்து பூசித்து அவரை அணுகப்பெற்ற குற்றமில்லாத சீர்மிகு திருத்தொண்டர் கொண்ட தொண்டர் கொண்ட குறிப்பு பற்றி அதனை அவருக்கு நல்கிய சோதியார் அறிதலன்றி, அந்த பெருமான் அவருடைய அன்பை அறிதலன்றி நாம் அறிய முடியுமா? அப்படிதான் சொல்லுவார் ஏனாதி நாயனார் வரலாற்றை. இது ரெண்டு பேருக்கும் வந்து நடந்த யார் அறிவார்? அவர் அறிவார், இவர் அறிவார். அதுபோல் கண்ணப்பரோட அன்பை கண்ணப்பர் அறிவார், மற்ற காலத்தியார் அறிவார், வேறு ஆறு அறியும் அன்புன்றது என்று சொல்வார்கள். அதுபோல் கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பினை போல் இது வேறாலையாக இறைவனாலையும் அவராலையும் தான் அறிய முடியும். அவ்வளோதான். ஆ குற்றமில்லாத சீர்மிகு திருத்தொண்டர் கொண்ட குறிப்பு பற்றி கல்லால் இருந்து பூசித்தது பூசித்தது அதனை அவருக்கு நல்கிய சோதியாராகிய சிவபெருமான் பரமசிவம் அறிதலன்றி நாம் ஆராய துணிவது எதற்கு? நாம் ஏன் போய் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும்? அந்த நாயனாரின் திருவடிகளை என் உச்சி மீது சோடி, யார் சேக்கிழார் பெருமான் சொல்றார், அவ்வாறு ஆராய புகும் தீதினை நீங்கள் விட்டேன் என்று கூறி நம் சேக்கிழார் பெருமான் நிறைவு செய்கிறார். மறவாது கல்லெறிந்த சாக்கிய நாயனார் புராணத்தை அப்பர் பெருமான் ஒரு இடத்துல குறிப்பிட்டு குறிப்பிட்டு சிறப்பிக்கிறார்.
கல்லினால் எரிந்து கஞ்சி தாமுனும் சாக்கியனார் நெல்லினார் சோறு உணாமே நீள் விசும்பு ஆள வைத்தார். கல்லினால் எரிந்து கஞ்சி உணும் சாக்கிய சாக்கியனார் நெல்லினால் சோறு உணாமே நீள் விசும்பு ஆள வைத்தார். பெரிய ஒரு உலகத்தை கொடுத்து ஆள விட்டுருக்காருங்கிறார். அப்புறம் நம்ம சுந்தரமூர்த்தி சாமிகள் நற்றமிழ் வல்ல ஞான சம்பந்த நாவினுக்கரையன் நாளை போவானும் கற்ற சூதன் நற்சிலந்தி கண்ணப்பன் கணம்புல்லன் என்று என்று இவர் கண்ணப்பன் நற்சூதன் கற்ற சூ கற்ற சூதன் நற்சாக்கியன் சிலந்தி கண்ணப்பன் கணம்புல்லன் என்று இவர்கள் குற்றம் செய்யணும் குணமெனக் கருதும் கொள்கையால் குற்றமே செய்யணும் குணமெனக் கருதும் குற்றம் செய்யணும் குணமெனக் கருதும் கொள்கை கண்டு நின் குறைகள் அடைந்தேன் பொற்றிரல் மணி கமலங்கள் மலரும் பொய்கை சூழ் திருப்பூங்குருளானே என்று சொல்லி ஏழாவது திருமுறை ஐம்பத்தி ஐந்தாவது பதிகம் நான்காவது பாடலில் சொல்லியிருக்கிறாரு. நாம் போற்றுவோம் சாக்கிய நாயனார்கள் திரு நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. நமக்கு திருத்தொன்ற தொகையை தந்த க நம்பியார் ஒரு திருவடிகள் போற்றி போற்றி, நம்பியாண்டார் நம்பிகள் திருவடிகள் போற்றி போற்றி, சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என்று அன்பர்களெல்லாம் அந்த கொண்டாடுவது என்பது வேறு, பூசை முறை வேறு. தமிழகம் முழுவதும் நாயன்மார்களுக்கு அந்த திருநட்சத்திரத்தை அன்று மிகவும் வந்து போற்றி செய்து போற்றி எல்லாம் அபிஷேக ஆராதனை எல்லாம் செய்கிறார்கள். ஒவ்வொரு நாயன்மாரையோட வரலாறை முழுமையாக நுணுக்கமாக அறிந்து அந்த பாத்திரமே ஆகி தன்னுடைய உயிரறிவிலே அந்த பாத்திரத்தை உள்நிறுத்தி அப்படி சிந்தித்தால்தான் நம்ம வந்து அந்த அதான் எழில் ஞான பூஜை என்பார்கள். இது ஞான வேள்வி. நாம் அப்படி வந்து பூசிப்பதை விட கோடி மடங்கு உயர்வானது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நாயன்மார்கள் வரலாற்றை எல்லோரும் அடியார்கள் என்று சொன்னால் எல்லோரும் நுணுகி அறிந்து சிறு சிறு நுணுக்கங்கள் கூட வந்து தவறில்லாமல் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவே எழில் ஞான பூஜை என்று கூறி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.